வரும். ரெண்டு அடி எடுத்து வைக்கலாம்.
ம் ம்
ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு அடியாக எடுத்து வச்சு இப்படி அடிக்கலாம்.
நம்ம விளையாடியே காமிச்சிடலாம்.
ம்
வெட்டும் போது கிராஸாக தான் வெட்டும்.
சரி.
ஆமாம், வெட்டும் போது இப்படி கிராஸாக வெட்டலாம்.
ம்
அப்புறமா இது அப்படியே ஸ்ட்ரைட்டாக போய் வெட்டும். இது அப்படியே
ஓகே.
ஒழுங்கா சொல்லு. இது இப்படி இருக்கா, இப்படி போவோம், இப்படி போவோம், இப்படி போவோம், இப்படி போவோம்.
ஆமாம்,
ஆனால் இப்படி கிராஸாக போகாது.
எப்படி வேணால் போவோம். இப்படி போவோம், இந்த பாக்ஸ் ஷேப்பில் போவோம் அப்படியே. இது இது வந்து குதிரைல இப்படி தாண்டி
ஓகே.
எல் ஷேப்பில் போவோம், எல் ஷேப்பில்.
போவோம், தாண்டி போவோம்ல, இப்படி போவோம்.
ம்
ஏய் லூசு மாதிரி சொல்லின்னு இருக்கா. எல் ஷேப்பில் போவோம் எந்த சைடு வேணா.
ஆமாம்,
இங்கே பாரு, இங்கேருந்து இப்படி போவோம், இல்லை இப்படி போவோம், இல்லை இந்த ரெண்டு சைடில் போவோம், இல்லை இந்த ரெண்டு சைடில் போவோம். எந்த சைடு வேணால் எல் ஷேப்பில் போவோம்.
ஆனால் இது மட்டும் பேக்கில் தூக்க முடியாது. அம்மா, இது எல்லாமே பேக்கில் தூக்கலாம், ஆனால் இது மட்டும் பேக்கில் தூக்க முடியாது.
ஆமாம்,
ம்
இது வந்து கிராஸாக போகும்.
இது வந்து இது வெறும் இப்படி கிராஸாக
ம்
ஏய், நீ உந்துலையாச்சும் சொல்லிக்கூடா.
மட்டும்தான் போகும்.
ம்
இது வந்து இங்கேருந்து இங்கே போகலாம்,
வெறும் கிராஸாக மட்டும்தான் போகும்.
ம்
ஆனால் இங்கே யாரும் இருக்கக்கூடாது, இப்படி போகலாம்.
ம்
ஆமாம், குதிரைக்கு மட்டும்தான் அந்த ஆப் ஆப்ஷன் இருக்குது எகிரி
இது இங்கே பாரு,
ம்
குதிக்கிறதுக்கு.
இங்கே பாரு, இப்படி போகலாம், இப்படி போகலாம், இப்படி போகலாம், இப்படி போகலாம்,
ம் ம் ம்
கிராஸாக போகலாம்,
ஆ இப்படி போகலாம், இப்படி போகலாம்.
ம்
எந்த சைடு வேணால் போகலாம்.
இது நேராக போகும், நேராக அப்படியே போய் வெட்டும்.
ஓகே.
இதை வந்து இது சொல்லிட்டோம், இது மூணுமே சொல்லிட்டோம், அவ்வளோதான்.
ஒரு ஒரு அடி தான் எடுத்துருக்கோம்.
ம் அவ்வளோதானாம்மா?
ஆமாம்,
அவ்வளோதான் ரூல்ஸ்.
ம் இப்போ விளையாடுங்க.
போயிடலாமா?
ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க.
நான் தான் ஸ்டார்ட் பண்ணோம்.
ஆமாம்ல, ஒயிட் தான் ஸ்டார்ட் பண்ணோம்.
ஓகே,
ம்
இதை வந்து நவுத்த முடியாது. அப்புறம்
ம்
அவ்வளோதான்.
நவுத்த முடியாது.
ஓகே, நீதான். சரி, நான் தானே.
ம்,
ஓகே, எடுத்து வச்சிட்டேன். எடுத்து வச்சிட்டியா? எல் ஷேப்
என்னாச்சு அதுக்குள்ளே?
வெட்டிட்டேன்.
ஓ, தாயம் மாதிரி தானே இதுவும்?
எல் ஷேப். ஆமாம்.
அம்மா இதெல்லாம் விளையாடுனதில்ல, தெரிலடா.
நான் இது மட்டும் லாஸ்ட்டாக தூக்கணும்.
ம் ஓகே, ராஜாக்கு செக்கு. சே, ராஜாக்கு மட்டும் தான் செக்கு வைக்க முடியும்.
ஆமாம், இதுதான் ராஜா.
செக்குனா அடிக்க போகிறேன்னு அர்த்தம்.
ம்
அப்படியே வெட்டு இல்லை, ராஜா போயிடுச்சுன்னா மேட்ச் முடிஞ்சிச்சு.
ம் இல்லடா மேட்ச்சு.
ம்,
இது எடுத்து வை.
இது இங்கே
ரெண்டு அடி தான் தர முடியும்.
இல்லை
நான் சொன்னதை அப்படியே கேட்குது பத்தியா?
தெரியும்,
என்ன ரக்ஷி ஆழ்ந்து யோசிக்கிறா?
கொஞ்சமாச்சும் யோசிக்கணும்லாம் மாட்டிப்போம்.
ம் ட ட ட ட ட.
எடுத்து வை ஏதாவது.
வேறு வழி இப்படி தான் போகணும். இப்படி போனால் இவன் இருக்கலாம்.
எதுவும் பண்ண முடியாது. திருப்பி இங்கே தான் வரும்.
இது எடுத்து இங்கே எடுத்து வச்சுக்கலாம்ல. எடுத்து வச்ச அப்புறமா மாற்றக்கூடாது திருப்பியும். ராணி வெட்டி தூக்கிட்டேன். ஏதாவது பண்ணி வெட்டு. ஐயோ ஆஹா, இதெல்லாம் எடுத்து வைக்க முடியும். நல்லா இதெல்லாம் இதை எடுத்து வைக்கலாம்.
இல்லை இல்லை வேணாம் வேணாம் வேணாம். இங்கே வச்சிடறேன், இது இங்கே வச்சிடறேன்.
ஏய்,
இது லாஸ்ட்டு கொண்டு போயிட்டா ராணியை அப்படியே திருப்பி எடுத்துன்னு வரலாம்.
என்னம்மா
இல்லை, ராணி வெட்டிட்டேன்ல நான்.
சொதப்புற?
அச்சோ ஐயோ, ராஜாவுக்கு செக்கு. ஆனால் வெட்டிட்டேனே.
இப்போ நான் லாஸ்ட்டு கொண்டு போகிறதுக்கு என்ன பண்ண முடியும்?
ஐயோ.
ம் ஓகே, ஃபஸ்ட் டைம்
ராஜாவுக்கு செக்கு வைக்கிறேன் பாரு. லைட்டாக தள்ளி வைக்கணும். செக்கு வெட்டிட்டான்.
நீ ஒரு மார்க்கு செக் வச்சிருக்கலாம்ல, செக் வச்சிருக்கலாம்ல, எதுக்கு
நரச்
செக்கு வச்சிங்கன்னா வெட்டி இருப்பேன்னு தெரியும்.
ம்.
கொஞ்சமாச்சும் நான் யோசிக்க தேவையில்லையா? செக்கு
தேவையில்லையா? உனக்கு தேவையில்லாத வேலைன்ற, எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை?
ம் ம்.
ஆட்டேன்.
ம்
ஏய் ரட்சியா, ரொம்ப தான் பண்ணுற.
ஆடு.
ம்.
எப்போ தான் முடியும் அந்த விளையாட்டு? அந்த க- ரட்சியோட பக்கம் இருக்கிற காயெல்லாம் தீந்து போகிற வரைக்குமா?
இல்லை இல்லை, ராஜா ராஜா காலி பண்ணுற வரைக்கும் மேட்ச் இருக்கும்.
ஓ.
இதை காலி பண்ற வரைக்கும்.
அதனால தான் ராஜா பாதுகாப்பாக வச்சுக்கணும்.
ம், இப்போ ரச்சியை காலி பண்ணு. ரச்சியோட ராஜா.
சத்தியா? செக்கு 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 செக்கு.
நீ மக்கு மக்கு மக்கு. ஓ,
வைக்க முடியாதாங்க, வைக்க முடியாது நீ.
இது பெஸ்ட்டு.
இது எத்தனை வைக்க முடியும்? மாட்டிக்கினியா? இல்லை இங்கேருந்து பேக்கில் இங்கே எடுத்துக்கலாம்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
இது எத்தனை வரலாண்டி நீங்கள்?
நீ ஏன் ஏன்டா சொல்லித்தர?
நல்லா ஆ இதை வச்சு வெட்டுவேன். அது
அப்போ தான் மேட்ச் கொஞ்ச நேரம் மேட்ச்சு. செக்கு வச்சிருக்கேன்.
அடாடாடா, அப்படியே தீவிரமாக யோசிக்கிறா.
ஆ
செஸ்ஸில் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கிற மாதிரி.
வெட்டுவேன்னு தெரியும். இதை வெட்டிருக்கலாம்ல ஏன்னு? அத்தா அந்த மந்திரியை தான் அடிக்க பாருங்க. அதை விட உங்ககிட்ட யாருமே இருக்க மாட்டாங்க.
யாருமே இல்லையா? இத்தனை பேர் எல்லாம் கண்ணு தெரியலையா?
இது இருக்கு, இது இருக்கு, இது இருக்கு, அவ்வளோதான். இதை வெட்டிட போகிறேன் இப்போ. ராஜாலாம் மாட்டு.
மல்ல இது இருந்தா தானே வெட்டுறதுக்கு.
ஓ ஓ ஓ
ஹோ ஹோ
ஓ ஓ
ஓஹோ
செக்கு வச்சிட்டனே, செக்கு வச்சிட்டனே.
ஓஹோ.
அங்கெல்லாம் வைக்க முடியாது. செக்கு வச்சிட்டனே. ராஜா ஏன்டி ராஜா நகர்த்த மாட்டேங்கிற? ராஜா இங்கே நகர்த்தலன்னா நீ
அது மட்டும் முடியாது.
ராஜா நகர்த்தலன்னா உன் செக்கு தான் வரும்.
எனக்கு குழப்பமா ஆகுதுடா. இது மூணுத்தையும் நகர்த்தவே முடியாது. இது வேணா நகர்த்தலாம்.
ராஜா நகர்த்து.
அது நேரா போய் என்ன பண்ண போகுது? நீ தான் இதை வச்சு வெட்ட போற.
ஏ ராஜா நகர்த்துறீன்ற.
ஆ
இப்போ செக்கு தான்.
ஆ குழம்புமாகுது.
நீ இதெல்லாம் கூட்டின்னு வந்தனா நீ அழகா இது ராணி கொண்டு வரலாம்.
என்ன ரச்சி புலி மாதிரி விளாடுவ, என்னடா குழப்பம் உனக்கு? குழப்பம் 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 குழப்பம்.
சீக்கிரமா செக்கு வச்சிட்டேன் நான். ஏதாவது பண்ணு. இப்போ எத்த ஆக்கத்தை விட்டு என்ன பண்ண பார்ப்போம். டிஸ்காங்க
என்னடா குழந்தை யோசிச்சுனே இருக்குது, என்னடா பண்ண?
ஏய், நான் இங்கே தானே வச்சிருந்தேன்.
எங்க அங்கே வச்சிருந்தாலும் நான் வெட்டதான். ஆமாம்ல.
ம் ம்
நான் தான் உன்னை வெட்ட முடியும்.
இரு மொல்ல மொல்ல நீ நீங்க எத்து இப்போ
ஏய், குழந்தை என்ன ஏமாத்துற?
நான் தானே வச்சேன்.
இப்போதான் நீங்க வந்து எத்து வச்சா அதுக்காக வேண்டி திருப்பி எப்படி நீ ஆரம்பிக்க?
நான் இங்கே தான் வைக்கவே இல்லை.
அது வைக்கவே இல்லையா?
நீ தான் வச்ச.
இது இங்க இருந்துச்சா? இது இங்க இருந்துச்சா?
அப்ப வெட்ட முடியும்.
ஆ சரி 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 சரி.
ஏன் மாத்திரம் பதி
ஆடு.
கொஞ்சம் யோசிக்க தேவையில்லையா?
ஏய் ஏய் ஏய், என்னடா ஆட்டம் ரொம்ப தீவிரமாக இருக்குது.
ஆமால,
எத்துவை, நான் எத்துவை. அப்படியே தூக்கின்னு போ, அப்படியே அங்கே எத்துன்னு போ. அங்கெல்லாம் எத்துன்னு போகக்கூடாது. எங்கே எத்துன்னு வந்து அங்கே தான் எத்துன்னு வரணும். செக்கா? ஆமாம்ல, பிளாக் தான் நீ. இல்லை அப்படியே அங்கேயே இருக்கட்டும். இங்கே வந்தோடனே இங்கே வெட்ட போகிறேன்.
நல்லா ராஜா வர ராணி வெட்ட முடியுமா?
செக்கை வச்சு எந்த
ஹாய், போய் சொல்லாத.
வெட்ட முடியும்.
எனக்கு தெரியாதுன்னு போய் சொல்லாத. ஏய்,
யார் சொன்னது? அப்பா வந்தோடனே கேளு. சரி சீக்கிரமா. செக்கு
நீ ஒரு மக்கு.
L shape
ஓ, இப்ப ராஜாவை தான் உள்ள இருக்காங்க.
செக்கு அப்பயாலும் செக்கு தான். இங்கேருந்து இப்படி வர முடியும்ல?
ம்
அங்கே வச்சாலும் செக்கு தானே.
ம்
அங்கெல்லாம் எடுத்து வைக்கவே முடியாது. இங்கேருந்து ஒரு அடி தான் இங்கே எடுத்து வைக்க முடியும்.
ஆ,
அங்கே வைய வச்சிட்டியா? இப்போ என்னால் செக்கு வைக்க முடியாது. அதனால நான் இங்கே வந்துக்கிறேன். ஏய் என்னடி வெட்டி சாஸ்ட?
செக்கு
இரு இரு, அங்கேருந்து எப்படி
ரச்சி ஏமாற்ற முடியாது.
மேட்சே முடிஞ்சிச்சு.
இங்கேருந்து அங்கேருந்து வைக்க முடியாது. ஒரு அடி தான்
வெட்ட முடியும், நீ தான் போய் சொல்ற.
ஸ்ட்ரெயிட்டாக வெட்ட முடியாது.
ஆமா, இப்ப இதை வச்சுட்டா
ஓ
ஏய், என்னடா,
இப்ப ராஜாவை தான் இருக்கேன் அவனு. இதை நவுத்தவே முடியும்.
லா ஸ்டார்டிங்லேருந்து அது அப்படியே தான் கிடக்குது.
ஏன் அது நகர்த்த முடியாது?
இன்னும்
ஏன்னா நாரா போனா இவ இருக்கானே,
ஆ
ஐயோ நானும் கிராஸாக
கிராஸாவும் போக முடியாது.
ஆ
போகிறதுக்கு வெட்ட தான் முடியும்.
ஆமா.
எத்து வச்சிட்டண்டி, நீ தான் ஆடு.
ஓஹோ,
ஏய் என்ன நீ ராஜா கிட்ட தான் வந்து நடக்க?
Final final final.
வெட்டி தூக்கிட்டியா? ராணி வரட்டும். எங்க அத்து வச்சுட்டேன், ராணி வந்துருச்சு. இப்போ எத்து வை, ஏதாவது ஏதாவது பண்ண.
இது பண்ணா வெட்டுவேன். ம்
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 செக்கு.
ம்
ஐயோ ராஜாவை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம்.
உதக் உதக் ஆ உதக்.
இரு இரு, அங்கேருந்துலாம் வர முடியாது, அங்கேருந்துலாம் வர முடியாது.
பாய், என்ன விளையாட்டு விளையாடுற?
நான் இங்கே தான்
ஏமாத்துற.
ஒரு ஸ்டெப்பு ஒரு ஸ்டெப்பு தாண்டி எடுத்து வைக்க முடியும்.
இருந்தேன், அப்ப வெட்டலாம்.
எப்படி ரெண்டு ஸ்டெப் எடுத்து வைக்க முடியும்?
ம், ரெண்டு ஸ்டெப்பு ஏன் எடுத்து வைக்கிற? தப்பு தானே ரச்ச.
ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுனா நான் வெட்டுவேனே, கொஞ்சமாச்சும் யோசி.
தப்பு தப்பாக விளையாட்டு சொல்லி கொடுக்கக்கூடாது. நானே கற்றுக்கிறதுக்காக தான் எடுக்கிறேன்.
செக்கு செக்கு
ம் ம் ம்
எத்து வச்சேன்னா வெட்டுவேன்னு தெரியும்ல. சாரி சாரி சாரி, இல்லை இல்லை சாரி,
இங்கே வச்சா நான் இப்படி வெட்டுவேன். அப்புறம் ராணி போயிடு திருப்பி.
பரவாயில்ல. ஓகே, எடுத்து வச்சிட்டேன். இங்கேருந்து இங்கே எடுத்து வச்சிட்டேன். இப்போ எப்படி வ வசமாக மாட்ட வைக்கிறேன் பாரு.
செக் செக்கு.
செக்கு இரு இரு இரு, இங்கேருந்து
ஆமால, நான் வேற வந்துடுறேன். ஒரு ஒரு ஸ்டெப்பு
ஆனாலும் நான் வெட்ட மா ஆனாலும் நான் வெட்ட மாட்டேனான்னு நான் கேட்குறேன். இன்னாடி ராஜா இப்படி ப
முன்னாடி வந்து நான் இப்படி வெட்டுவேன்ல, வெட்டுவேன்ல.
அதான் ராஜா வெட்டி வெட்டி வனே நீ என்ன கீரை.
ராஜா வச்சு ராஜாவே வெட்ட முடியுமா?
ஆ எல்லாம் வெட்டலாம்.
என்னடா சொல்ற?
செக்கு
ஏமாத்துறான் பாராமா, ஏமாத்துறான் இவன், ஏமாத்துறான்.
அப்பா கிட்ட. சரி அப்பா, சரி அப்பா கிட்ட, அப்பா வந்தான்னு நீ கேளு. ராஜா வச்சு ராஜா வெட்டலாம். செக்கு வச்சிட்டேன் நீ.
வெட்டவே முடியாது, இப்ப எதுவும் பண்ண முடியாது. நீங்க வந்தாலும் வர முடியாது, இப்படி இப்படிலாம் போக முடியாது. இது
டே டே செக். ஏ இங்கே தான் எடுத்து வைக்க முடியும். செக்கு
ம் ம்
செக்கு செக்கு செக்கு
ம் ம் ம்
செக்கு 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 வெட்டு.
இல்ல ஐ
கிராஸாக வெட்ட முடியுமே ராணியால். ராணி இங்கே இங்கே இருக்குன்னு வச்சுக்கோ.
ஐ ஆ அதுக்கு முன்னாடி ராணி வெட்டிடுவேனே.
இப்படி போக முடியும், இப்படி போக முடியும், இப்படி போக முடியும். நீ இங்கே எடுத்து வச்சியா, இங்கேருந்து இப்படி எடுத்து வச்சியா, அப்போ நான் இங்கே போட்டேன்.
இல்ல இல்ல இல்ல, உன்னால பின்னாடி போக முடியாதுல, எப்படி இப்படிலாம் போக முடியும்?
செக்கு வச்ச காய்.
இப்படிதானே வெட்ட முடியும்.
ஏய், ராணியால் இன்னும் சைடு வேணால் போவோம். ஸ்ட்ரெயிட்டாக போவோம், இப்படி கிராஸாக போவோம், இப்படி கிராஸாக போவோம், முன்னாடி போவோம், இப்படி போவோம், இப்படி போவோம், சும்மா நாலா பக்கமும் சுற்றும்.
அதெல்லாம் கிடையாதுப்பா.
ஆனால் நான் அந்த நடுவில் ஒரு ரெண்டு மூணு பிளாக் இருக்குதுல்ல, அந்த பிளாக்கில் தான் அதால் போக முடியாது.
இல்ல எனக்கு புரியல.
புரிகிற மாதிரி சொல்லி விட்றா.
ராணியால் எந்த சைடு வேணால் போக முடியும். அங்கே இங்கே வச்சிருந்தியா, இங்கே வச்சுக்கோ, இங்கே வச்சுக்கோ.
ம்,
நான் இங்கே தானே வச்சிருந்தேன்.
ஆமாம், இங்கே எடுத்து வச்ச
இப்போ முடிஞ்சிச்சா இல்லையா?
செக்கு. ஐயோ,
இங்கே ஏன் இந்த ரெண்டு அப்படியே கிடக்குது?
அது நகர்த்த முடியாது.
நகர்த்த முடிஞ்சாதான் நகர்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம்,
சரி, நகர்த்து வைக்கிறேன். இங்கே எடுத்து வச்சிட்டேன்.
நகத்தத்துக்குங்க
ஐயோ ஐயோ போட்டேன்.
போச்சுடா. ஏய்,
ராஜா தூக்கி நான் போட்டேன். கதம். இப்போ ஒரு நாள் யாரை யாரையும் கூட்டின்னு வர முடியாது.
ஆ.
அ, ஆ.
அங்கிருந்து இங்கிருந்து அடி அங்கத்து வைப்பேன்.
ஐயோ. ஆ.
Check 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 check.
திக்கு, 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 திக்கு.
ஆ செக்.
ஏ போச்சா?
லாஸ்ட் ஒரு காயின் வச்சு வச்சுட்டா பாரு.
கிர்ஜித் தான் ஜெயிச்சானா இப்போ?
ஆமா.
ஆ.
ஓகே.